வணக்கம். நேற்று பாரத பிரதமராக மூன்றாவது முறையாக திரு modi அவர்கள் பொறுப்பேற்றிருக்கிறார். அவர்களுக்கு மெஜாரிட்டி அரசு மைனாரிட்டியாக மாறி அதற்கு பின்னாலே நாயுடு அவர்களையும் நிதிஷ்குமார் அவர்களையும் சேர்த்துக் கொண்டு மீண்டும் மெஜாரிட்டி பெற்று ஆட்சி அமைத்திருக்கிறார்கள். எந்த ஒரு தார்மீக உரிமையும் இல்லாமல் ஆட்சி அமைத்திருக்கிறார்கள். இந்த பொறு இந்த ஆட்சி அமைத்த போது பதவியேற்கின்ற நிகழ்ச்சியிலே வழக்கம் போல அதானியும் அம்பானியும் கலந்து கொண்டு சிறப்பு விருந்தினராக இருந்தது நாம் பார்த்த ஒரு உண்மை. இந்த அரசு தொடர்ந்து அதானி அம்பானிக்கான அரசாக செயல்படும் என்பதிலே எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதை மீண்டும் திரு modi அவர்கள் நிரூபித்திருக்கிறார். இந்த முறை தமிழகம் மீண்டும் வஞ்சிக்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தை பொறுத்த மட்டும் மற்ற மாநிலங்களுக்கு எந்த மாநிலங்களில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இல்லையோ அந்த மாநிலங்களிலிருந்து கேபினெட் அமைச்சர்கள் தர வேண்டியதை தமிழகத்திற்கு கேபினெட் அமைச்சர் இல்லாமல் செய்திருக்கிறார். திரு எல் முருகன் அவர்களை இணையமைச்சராக மீண்டும் அதே பொறுப்பை வழங்கியிருக்கிறார்கள். இது மிகவும் வருந்தத்தக்கது. தமிழகத்திற்கு உரிய மரியாதை modi அரசு, இந்த என்டிஏ அரசு கொடுக்கவில்லை என்பது மிக தெளிவாக தெரிகிறது. ஒரு கேபினெட் அமைச்சர் பதவி தமிழகத்திற்கு கொடுத்திருக்க வேண்டும். தமிழகத்திலிருந்து அமைச்சரை உருவாக்கிறோம் என்பதை பற்றி பேசுவதை விட அவர்களை பொறுத்தமட்டிலே குறிப்பாக ஒரு தலித் சமூகத்தைச் சேர்ந்த ஒரு கேபினெட் அமைச்சரை அமர வைப்பதற்கு மனமில்லை modi க்கு என்பது மட்டும் மிக தெளிவாக தெரிகிறது. இந்த அரசு நீண்ட நாள் நடக்காத ஒரு அரசாக தெரிகிறது. இந்த இந்த அரசு தேர்தலுக்காகவும் இன்னும் நடக்கப் போகின்ற மூன்று மாநில தேர்தலில் பின்னாலே, பீகார் மாநில தேர்தலுக்கு பின்னாலே இந்த அரசிலே மாற்றம் வரும். இந்த அரசிலே இருக்கின்ற கூட்டணி கட்சிகள் அவர்களை modi அரசிலிருந்து விலகுவார்கள் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இந்த அரசினுடைய காலம் என்பது பீகார் அரசு, பீகார் தேர்தல் வரைதான் இந்த அரசுடைய காலமாக இருக்கும். இந்த அரசு modi யினுடைய அரசு, என்டிஏவுடைய அரசுடைய ஆயுள் காலம் என்பது பீகார் தேர்தலோடு முடிந்துவிடும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. வருகின்ற ஹரியானா மற்றும் மகாராஷ்டிரா தேர்தலுக்கு பின்னாலே வரப்போகின்ற பீகார் தேர்தலிலே india கூட்டணி பெறுகின்ற வெற்றியின் அடிப்படையிலே இந்த அரசுடைய முடிவு காலம் வரும். india கூட்டணியுடைய அரசு அமைவதற்கான வாய்ப்பு பீகார் தேர்தலுக்கு பின்னாலே india டெல்லியிலும் சரி பட்னாவிலும் சரி மிக பிரகாசமாக இருக்கும்.
விருதுநகர்
காஷ்மீர் தீ தீவிரவாதம் தாக்குதல் திரு
அதாவது பிரதமர் பதவியேற்ற மறுநாளே வந்து ஜம்மு காஷ்மீர் தாக்குதல்.
அன்றே நடந்து எப்பொழுது பிரதமர் பதவியேற்றிருக்கிறாரோ, எப்பொழுது பலமான india, பலமான உள்துறை அமைச்சர் அமித்ஷா என்று இவர்கள் மாறுதட்டி கொண்டிருந்தார்களோ, அவர்களுடைய அவர்களுடைய ஒரு தோல்வியாக இதை பார்க்க வேண்டும். பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கும் பொழுது உலக தலைவர்கள் ஏழு நாட்டிலிருந்து தலைவர்கள் வந்து அமர்ந்திருக்கும் பொழுது இப்படிப்பட்ட தீவிரவாத தாக்குதல் நடத்தி நடந்திருக்கிறது என்பது மிகவும் வருத்தத்திற்குரிய விஷயம். இது திரு அமித்ஷா அவர்களுடைய தோல்வியாக பார்க்க வேண்டும்.
விருதுநகர் தொகுதியில வந்து ரீகவுண்டிங் வேணும்னு சொல்லி பிரேமலதா விஜயகாந்த் கலெக்டரே வந்து போன் எடுக்க முடியல, எனக்கு அவ்வளவு அழுத்தம் வந்துச்சுன்னு சொல்லி கலெக்டரே சொன்னதாக குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
திருமதி பிரேமலதா அவர்களை பொறுத்த மட்டுமே முன்னுக்கு புறம்பாக பேசுறார். அதாவது என்ன என்றால், முதல்ல வேட்பாளராக இருந்த திரு விஜய் பிரபாகர் அவர்களும் அவருடைய ஏஜென்டாக இருந்த திரு ஏ டி ராஜேந்திர பாலாஜி அவர்களும் தேர்தல் நட எண்ணிக்கை நடந்த நான்காம் தேதி நான்கு மணிக்கு நடக்கின்ற இடத்திற்கு வந்தார். நான்கு நான்கு மணியை போல கவுண்டிங் சென்டருக்கு வந்தார். வாக்கு வாக்கு எண்ணிக்கை நடந்து கொண்டிருக்கும் பொழுது அப்பொழுது பதிமூன்று சுற்றுகளுக்கான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டிருந்தது. பதினா அவர்கள் வந்து அமர்ந்திருக்கும் பொழுது பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒண்ணு, இருபத்தி ரெண்டு சுற்றுகளுக்கான அறிவிப்புகளை அடுத்த மூணு மணி நேரத்திலே கரெக்டாக அறிவித்தார். நான் அப்படிதான் இருந்தேன். அந்த வேட் மற்ற வேட்பாளர்கள் இருந்தாங்க. பாஜக கட்சி வேட்பாளரை தவிர மற்ற எல்லா வேட்பாளர்களும் இருந்தாங்க. தொடர்ந்து அவர்கள் எல்லாம் அந்த எட்டு அறிவிப்புகளை எட்டுல இருந்து ஒன்பது சுற்று அறிவிப்பையும் வேட்பாளரும் வேட்பாளருடைய ஏஜென்ட்டும் பார்த்து கொண்டிருந்தார். அது அப்பொழுது அவர்களை பொறுத்த மட்டுமே நான்காயிரத்தி ஐநூறு வாக்குகள், அறுநூறு வாக்குகளை பின்தங்கி கடைசி இவிஎம்னுடைய கடைசி சுற்று நிறைவு பெற்றதுனால திரு அவருடைய வேட்பாளரும் திரு கே டி ராஜேந்திர பாலாஜி அவர்களும் தோல்வியை ஏற்றுக்கொண்டு அந்த வாக்குச்சாவடி எண்ணும் மையத்திலிருந்து கிளம்பிவிட்டார்கள். அப்பொழுது வரை அவர்கள் எந்த ஒரு அறிவிப்பையோ அல்லது எந்த ஒரு கோரிக்கையோ எந்த ஒரு எதிர்ப்பையும் செல்லவில்லை, செய்யவில்லை. ஏனென்றால் இதெல்லாம் வீடியோகிராஃப்டா இருந்துச்சு, எல்லாருமே பார்த்துக்கிட்டு எல்லா நாங்க யாரோ டேபிள்ல இருந்த எல்லாருமே அதை பார்க்கலாம், வீடியோகிராஃப் எவிடன்சஸ். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் கழிச்சு போய் மெட்ராஸ்ல உட்காந்துட்டு அந்த அம்மா வந்து சின்ன பையனா இருந்ததுனால பார்த்துட்டு இருக்கலாம் அப்படின்னு சொன்னா, இது எனக்கு எதுவும் புரியல. இது என்ன சின்ன பையன் கதை பேசுறதுக்கு இந்த வடிவேல் படமா அது? நம்மளை பொறுத்தவரை இது ஒரு பாராளுமன்ற தேர்தல், இது ஒரு பாராளுமன்ற ஜனநாயகத்தினுடைய தேர்தல். மக்கள் பத்து லட்சம் மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். இந்த பல வேட்பாளர்கள் இருந்திருக்கிறோம். எங்களை பொறுத்த மட்டும் அனைவரும் சேர்ந்து எல்லா ஏஜென்ட்டுகளும் இருந்திருக்காங்க. எல்லா தொகுதிகள்லையும் பதினாலு பதினாலு டேபிள்ல நடந்திருக்கு. ஆறு இடங்கள்ல நடந்திருக்கு. ஆறு அது ஆறு ஹால்ல தனித்தனியா நடந்திருக்கு.
ஒவ்வொரு அறிவிப்பும் அறிவிச்சிருக்காரு கலெக்டர், எல்லாமே வீடியோகிராஃபியா. இப்படிப்பட்ட பேசு பொறுப்பில்லாமல் பேசுவது என்பது திருமதி பிரம் பிரேமலதா அவர்களுக்கு கைவந்த கலை. பொறுப்பில்லாத தனத்தையும் பொறுப்பில்லாத பேச்சையும் அவர் தொடர்கிறார். தயவுசெய்து இப்படிப்பட்ட பேச்சு எந்த சந்தேகம் இருந்தாலும் சரி அவர்கள் வழக்காட வழக்கு மன்றத்துக்கு செல்ல வேணும். வழக்கு வழக்கு மன்றத்துல என்ன தீர்ப்பு சொல்கிறார்களோ அதை எப்படி நாங்கள் தயாராக இருக்கிறோம். எங்களை பொறுத்தமட்டில் எந்த ஒரு பயமும் இல்லை. நாங்கள் விருதுநகர் தொகுதி மக்கள் அளித்த வாக்குகள் அடிப்படையில் வெற்றி பெற்ற வேட்பாளராக அறிவிக்கப்பட்டேன். அதனால போய் நாடாளுமன்ற உறுப்பினர் என்ற பணியை தொடங்கி இருக்கிறோம். அதனால எங்களை பொறுத்தமட்டில் எந்த விதத்திலும் இதில் ஒரு கலக்கமும் இல்லை, பயமும் இல்லை. நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். இந்த தோல்வியை தேமுதிக ஒற்றுக்கொள்ள வேண்டும். தேமுதிகவை பொறுத்தமட்டிலே இந்த தோல் மூன்றாவது முறையாக தேமுதிக விருதுநகர் தொகுதியிலே தோல்வியுற்றிருக்கிறது என்பது உண்மை. இந்த உண்மையை ஏற்றுக்கொள்ளாமல் என் சின்ன பையனா இருந்தானே பார்த்து கொஞ்சம் பாட்டு கொஞ்சம் பார்த்து போட்டு கொடுங்க, இல்லை நாங்க டெம்போலாம் வச்சிருக்கோமே அதுக்காக இது கவுண்டமணி ஜோக்கெல்லாம் அடிச்சுக்கிட்டு இருந்தாலும் சரியா இருக்காது.
சார், இந்த வார்த்தைகளை வந்துட்டு விஜயகாந்த் இறந்ததுனால வந்துட்டு இப்போ பயன்படுத்தினாலும் அவங்க இருக்கிறதுனால பயன்படுத்தினாங்களா, இல்ல வந்து அந்த ஒரு அஞ்சு வருஷம் வந்து அப்புறம் இந்த ஓட்டுகளை வந்துட்டு அவங்க வெல்ல முடியாததுக்காண்டி இந்த வார்த்தையை பயன்படுத்தாங்க?
அவர்களை பொறுத்தவரை அந்த அம்மாவுடைய அந்த அம்மையாருடைய அரசியல் என்பது எப்பொழுதுமே ஒரு நிலையில்லாத அரசியல், வாய்க்கு வந்ததை பேசுவதும் ஒரு நிதானம் இல்லாத அரசியல். அதனுடைய விளைவாகத்தான் கேப்டன் போன்றவர்களுடைய ஒரு நல்ல பெயரை கூட இப்படிப்பட்ட களங்கம் விளைவிக்கின்ற வகையிலே அவர் பேசி கெடுத்துக் கொண்டிருக்கிறார் என்றுதான் நினைத்துக் கொண்டிருக்கிறேன். எப்பொழுதுமே கேப்டன் இருக்கும் பொழுதும் விருதுநகரிலே தேமுதிக தோ தோற்றிருக்கு, கேப்டன் இல்லாத போதும் தே தேமுதிக விருதுநகரிலே தோற்றிருக்கு. இது உண்மை. என்னன்னா இதுல இந்த ஒரு ரெண்டாயிரத்தி ஒன்பதிலும் தோற்றார்கள், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதிலும் தோற்றார்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலும் தோற்றார்கள். இதுதான் உண்மை. இதுல ஒன்றும் பெரிய இந்த பெரிய ஆராய்ச்சி எல்லாம் பண்ண வேண்டியதில்லை. மக்கள் தோல்வி விட்டுருக்கிறார்கள். ஒரு ஓட்டுல தோத்தினாலும் தோத்தான். அதுக்காக நீங்க வந்து நான் தோத்துட்டேன் சின்ன பையனை பார்த்து போட்டு கொடுங்க, டெம்போ வச்சு கடத்திட்டு போதெல்லாம் பேச்சு தப்பான பேச்சு.
இப்ப உத்தரப்பிரதேசம் இருக்கட்டும், அயோத்தி ராமர் கோயில் தொகுதியா இருக்கட்டும், அங்க வந்து பாஜக பெரிய தோல்வியா இருக்கும். தமிழகத்துல வந்து தொடர் தோல்வியை தாண்டி வாக்கு சதவீதம் பாக்குறப்ப வந்து பாஜக அதிகரிச்சிருக்கு சொல்லலாம். ஏழு எட்டு தொகுதியில வந்து பாத்தீங்கன்னா இரண்டாம் இடமே பிடிச்சிருக்காங்க. இது எப்படி பாருங்க, இது வந்து annamalai வந்த பிறகு வந்து பாஜக வந்து தமிழகத்துல ஒரு முன்னேற்றம், வாக்கு சதவீதம் வந்து கூட நம்ம
அவரும் அதை பெருமையா தான் பேசுறாரு.
ரெண்டாயிரத்தி எப்பொழுதுமே தமிழக அரசியல்ல எழுபது சதவீத வாக்குகள் அதிமுக திமுகவிற்கு எதிராக இருக்கின்றன. எழுபது இருபதுல இருபதுல இருந்து முப்பது சதவீத வாக்குகள் இதுக்கு எதிராக, எழுபது சதவீத வாக்குகளை தான் அதிமுகவும் திமுகவும் தொடர்ந்து அந்த கூட்டணி பெற முடியுது. அதை மேனேஜ் பண்ணி கூட்டணி அமைச்சிடுறாங்க. இந்த தேர்தலிலும் அதே நடந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலுக்கு நீங்க போகணும். ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலில் இதே வாக்குகளை பொன்னார் தலைவராக இருக்கும் பொழுது பாஜக பெற்றது. அப்பொழுது தேமுதிகவும் மதிமுகவும் பாமகவும் கூட்டணியில் இருந்தாங்க. அதனால என்னன்னா இது வந்து ஒரு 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 பிம்பத்தை உருவாக்க விரும்புகிறார் annamalai அவர்கள். என்னன்னா தான் வந்து அதனால வளர்ந்துருச்சுங்கிறது. பதினெட்டு சதவீதம் அப்போ வாங்கினாங்க, இப்பவும் பதினெட்டு சதவீதம் தான் வாங்கிருக்காங்க. இதனால இது ஒரு பெரிய இது வந்து அதிமுக அதிமுக தான் அதை பத்தி யோசிக்கணுமே ஒழிய திமுக அணியை சார்ந்த india கூட்டணியை பொறுத்த மட்டும் எந்த ஒரு பயமும் இல்லை. எங்களை பொறுத்த மட்டும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதலமைச்சருடைய நல்லாட்சிக்கு கிடைத்த மிகப்பெரிய பரிசாக அதை பார்க்கிறோம்.
சார், அதிமுக முன்னாள் அமைச்சர் வந்து தற்போது ராகுல் காந்தி வந்து ரொம்ப புகழ்ந்தாரு. அதுக்கு வந்து ட்விட்டர் போட்டார், அதுக்கு நீங்க நன்றியை தெரிவிச்சிருந்தீங்க. அந்த ட்விட்டர் வந்து என்னன்னா கொஞ்ச கொஞ்ச நேரத்துல நீக்கப்பட்டுச்சு. அந்த நீக்கப்பட்ட விதமா வந்து செய்தியாளர்கள் சந்திப்பாரு. இப்ப வரைக்கும் எதுவுமே சந்திக்கவும் இல்லை, எதுவுமே பண்ணல. இது அதிமுகவோட ஒழுங்குமுறை நினைக்கிறீங்களா? வந்துட்டு எதுவுமே பிரச்சனை
இல்ல, அண்ணன் செல்லூர் ராஜு அவர்களுடைய அவர் வந்து எப்பொழுதுமே வெள்ளை மனசுக்காரரு. அவரை பொறுத்த மட்டும் அவர் நினைச்சதை ட்விட்டர்ல போட்டிருக்காரு. அவருக்கு என்ன அழுத்தங்கிறத அவரை தான் கேட்கணும். அவருடைய மனசுல இருந்ததை சொல்லியிருக்காரு. அதுக்கு நாங்க நன்றி தெரிவிச்சுக்கணும், அவ்வளவுதான். அதை பத்தி வேற எதுவும் நாங்க சொல்ல விரும்பல.
இப்போ வெற்றிக்கு பின்னாடி விருதுநகர் முக்கிய திட்டங்கள் ஏதாவது?
ஆஹ் எங்களை பொறுத்த மட்டும் மிக தெளிவாக நம்முடைய மூ ஐந்து பிரச்சனைகளை முதல்ல தேர்தல் பேசுகிறோம். முதல்ல எய்ம்ஸ் கட்டடம் கட்டு கட்டுகின்ற பணி, அதை பற்றி அதிகாரிகளிடமும் அடுத்து இந்த வாரத்துக்குள்ள பேசுறதுக்காக பேச இருக்கிறேன். ஆஹ் அதே போலவே விருதுநகர் மதுரை விமான நிலையத்தினுடைய நில கையகப்படுத்துவது மற்றும் ரன்வே அமைக்கின்ற பணியை நிறைவேற்ற வேண்டும். சிவகாசி பட்டாசுனுடைய பட்டாசு தொழிலுக்கு தொடர்ந்து பிரச்சனைகள் வந்து வந்திருந்த அந்த பிரச்சனைகளை நீக்கி அந்த பிரச்சனைகளிலிருந்து குறைப்பதற்காக மத்திய அரசிடம் அதற்காக குறை சொல்ல வேண்டும், எடுத்து சொல்ல வேண்டியது. அதே போலவே நம்முடைய ரயில்வே திட்டங்கள், அதுவும் குறிப்பிட்ட விதத்திலே திரு திருமங்கலம் ரயில் நிலையத்தை மேம்படுத்தி அதை ஒரு முனையமாக உருவாக்க வேண்டும், அதாவது ஒரு டெர்மினலாக உருவாக்க வேண்டும் என்பது தொடர்ந்து நம்முடைய கோரிக்கையாக இருந்திருக்கிறது. விடுபட்டிருக்கின்ற மதுரை, அருப்புக்கோட்டை, தூத்துக்குடி திட்டத்தை, கைவிடப்பட்டிருக்கின்ற திட்டத்தை மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்பதும், அதன் மூலமாக அருப்புக்கோட்டையும் ஒரு ஜங்ஷனாகவும் நம்முடைய திருப்பரங்குன்றமும் ஒரு ஜங்ஷன் ஜங்ஷன் ஆகும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அதே போலவே நம்முடைய தீப்பெட்டி மற்றும் பேண்டேஜ் தொழில்களுக்கான கோரிக்கைகளை தொடர்ந்து வலியுறுத்துவோம். இந்த பிரச்சனைகள் தான் ரொம்ப முக்கியமான பிரச்சனைகளா பார்க்கிறேன். இந்த அஞ்சு பிரச்சனைகளுக்காகவும் தொடர்ந்து விருதுநகர் தொகுதியினுடைய குரலாக பாராளுமன்றத்தில் உள்ளது.
சார், அது விருதுநகர் நாடாளுமன்ற நட்சத்திர தொகுதியா மாறி சென்றது. இந்த நட்சத்திர தொகுதியில வந்துட்டு தொடர்ந்து இரண்டாவது மூன்றாவது முறையா நீங்க ஜெயிச்சிருக்கீங்க. நட்சத்திர தொகுதி ஆன பிறகு நிறைய பேர் சொன்னாங்க, பல கருத்துக்கள் சொன்னாங்க. அந்த கருத்துக்களுக்கு அப்புறமேட்டு தங்களுக்கு உங்களுக்கு வாக்களிச்சு உங்க ஜெயிக்க வச்சிருக்காங்க. இந்த மக்களுக்கு நீங்க என்ன அந்த மகிழ்ச்சியை பத்தி உங்களோட கருத்து?
விருதுநகர் தொகுதி மக்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டேன். முதல்ல ஜெயிச்ச உடனே சொன்னதை அவர்களை பொறுத்த மட்டும் இந்த தேர்தல் நட்சத்திரங்கள் சென்னையில இருந்து வந்த நட்சத்திரங்கள் எல்லாம் பகல் பகல் வந்தவுடன் எப்படி விடியல் வந்தவுடன் எப்படி நட்சத்திரங்கள் எல்லாம் சென்னைக்கு போயிருச்சோ அவர்கள் சென்னைக்கு போகலாம். ஆனா நம்மை பொறுத்த மட்டும் இங்க இருந்து இந்த தொகுதியினுடைய வளர்ச்சிக்காகவும் இந்த தொகுதியுடைய குரலுக்காகவும் தொடர்ந்து உழைப்பேன். வாக்களித்தவர்களுக்கும் வாக்களிக்காதவர்களுக்குமாக இரண்டு அலுவலகங்களும், திருநகர் அலுவலகமும் விருதுநகர் அலுவலகமும் இருக்கும். இந்த இரண்டு அலுவலகங்களிலிருந்தும் மற்ற எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, விருதுநகர் தொகுதி மக்களுடைய தொடர்ந்து பிரச்சனைகளுக்காக குரல் கொடுக்கின்ற, அதை பூர்த்தி அதை இந்த குறைகளை நிவர்த்தி செய்கின்ற வகையில பாடுபடும்.